Hello friends, welcome to Nitheesh world. Hi சொல்லுமா.
5, 4, 9,
hi, good morning சொல்லு. Good morning. நம்ம செல்லக்குட்டி கையாலே குட் மார்னிங் சொல்கிறான். ஸ்கூலில் எப்படி டீச்சர் குட் மார்னிங் சொல்லுவேன்?
1,
Good morning teacher. இன்றைக்கி ஏன் நான் ஊட்டி வரேன்னு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அவளாக சாப்பிடுன்னு சொன்னாக்கா கொஞ்சம் லேட் பண்ணுவா. அதான் சரி இன்னைக்கு காலையிலே வந்து சப்பாத்தி நல்லா இருக்கா?
கலக்கு.
சப்பாத்தி வந்து இவளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சப்பாத்தி அவாய்ட் பண்ணிட்டு சாதம், பருப்பு சாதம் கொடுத்துட்ருக்கேன். சப்பாத்தி ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்பீங்க. அது குளூட்டன் அதிகமாக இருக்கிறதுனால செல்லக்குட்டிங்க மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பூரியா?
பூரி.
பூரி வேணுமா? கொடுக்கக்கூடாது. நம்ம செல்லக்குட்டி மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க டாக்டர். அதனால தான் நான் எப்பயாவது ஒரு டைம் தான் கொடுக்குறது. இப்போ 2 நாளாக சப்பாத்தி சாப்பிட்றதுனால இப்போ வந்து கொடுக்கல. சாதம், தால், இந்த மாதிரி தால், அதாவது பருப்பு, காய்கறிகள் நிறையா கலந்த கூட்டு இந்த மாதிரி கொடுத்தாக்கா அவங்க வந்து டைஜஷன் பவர் நிறையா இருக்கும். அதனால கொடுக்குறது. அதேமாதிரி காய்கறிகள் வந்து நிறையா சேர்த்துக்கணும். இன்றைக்கி என்னெல்லாம் சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவளை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் லஞ்சு வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டு சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறது. ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தாங்க பசங்க. சரி இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அரிசி நல்லா ஊற வச்சிட்டேன். நல்லா இது பெருசு பெருசாக ஊறி பாருங்க. அடுத்தது மசாலா அரைக்கிறதுக்கு வந்து 2 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி பூண்டு, அதிலே வந்து அந்த புதினா மல்லியை போட்டுடலாம். போட்டு இது நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இது வந்து வெறும் சாதம் வச்சுருக்கேன், தயிர் சாதம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பாவுக்கு பிரியாணி பிடிக்காது, அதனால தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி தண்ணி சுட வச்சுட்டா சீக்கிரம் பிரியாணி வெந்துடும். பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, புதினா மல்லி, கொஞ்சம் லெமன். மசாலா வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கணும் பேஸ்ட்டாக. இன்றைக்கி நம்ம ஃப்ரீயாக வந்து பிரியாணி செய்கிறேன்னு வந்துட்டா. அவங்க ஸ்பெஷலிஸ்ட்டு.
இது ஒன்று வேணுமா ரெண்டு?
படிச்சுக்கிட்டே இருக்கிறது போர் அடிக்குதான், அதனால கொஞ்சம் பிரியாணிக்கு நான் ரெடி பண்ணுறமான்னு வந்துட்டா. பார்த்தீங்கன்னா குக்கர் வச்சாச்சு. இது பிரியா செஞ்ச பிரியாணி இல்லை?
ஆமாம்.
பட்டை கிராம்பு எல்லாம் போட்டாச்சு.
வேறு எதுவும் வேணுமா?
போதும், நெய் ஊற்று. களவும் கற்று மற அப்படிங்கிற மாதிரி சமையலும் கற்றுக்கிட்டோம். கொஞ்சம் இதெல்லாம் வந்து ரிலாக்ஸேஷன் தான். மனசு வந்து நமக்கு பிடிச்ச வேலை செய்யும்போது கொஞ்சம் அப்படியே மனசுக்குள்ள ஒரு ஜாலியாக இருக்கும்ல.
போதுமா? என்ன ஊற்றணுமா?
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்று, நெய் இன்னும் கொஞ்சம் ஊற்று. எண்ணெய் கொஞ்சம் ஊற்று.
இதெல்லாம் தான் ரெடி பண்ணோம், கட் பண்ணி போட்டது. போதும் போதுமா? இப்போ இந்த மசாலாலாம் போடு.
ஹீட்டா
பிரியாணி இலையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது. இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானே தெரியல. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
ஸ்மெல்லே இல்லை, எதுவுமே இல்லை.
ஸ்மெல் இல்லையா?
இதான் நான்
என்ன இலைன்னே தெரியல. அந்த கவரை கொடு. நான் அதனால தான் யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன்.
போட்டுட்டான்.
இதுக்கு பெரிய கடையில் தான் ஒன்று வாங்கினேன். ஆனால் எவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது. இது என்ன இலைன்னே தெரியல. சரி போடு போடுமா. ஒரு சரி விடு. இப்போ வெங்காயத்தை போடு.
இது கரண்டி
வெங்காயத்தை போடு. வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போடு. எல்லாத்தையும் போடு. புதினா, மல்லி, காய்கறி எல்லாத்தையும் போடு.
சூடாக இருக்கு, வெக்கையாக இருக்கு.
இப்படி தான் இருக்கும் நம்ம வீடு. ஷீட்டு வீடு, அதனால் அப்படி தான் இருக்கும். வெயில் நல்லா கொளுத்துது வெளியில். அடுத்து இஞ்சி பூண்டை போடு.
புதினா மல்லி கடைசியாக போடலாமா?
போடு. நல்லா எல்லாம் வதங்கட்டும். புதினா மல்லியும் போட்டுமா.
ஆ,
மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 2, இன்னொன்று போடு. போட்டு நல்லா கலரி விடு.
மஞ்சள் பொடி வேணாம். ஐயோ, உப்பு
தண்ணியெலாம் ஊற்றுவோம். அரிசி களைஞ்சி போடு. நம்மளுடைய மசாலா ஃபுல்லாக சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். தயிர் இல்லை, அதனால் புளி இருக்கா எடுத்துட்டு வா.
ஃப்ரிட்ஜில் இருக்கு.
அப்புறம் இது வேண்டாம்.
ரைத்தாக்காக வாங்கிட்டு வந்தது.
சரி சரி, புளிக்காதுல இல்லை,
ஆஹா, ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தது.
ஃப்ரெஷ்ஷாக வேணும் இருந்ததோ. அவ்வளோதான். இப்போ அரிசி போடு. தண்ணி இல்லாமல் போடு. அப்படி கையால் எடுத்து போட்டு கிளறி. இது காலிஃப்ளவர் 65 பண்ணணுமா அவளுக்கு.
But oil food no.
Oil food சாப்பிடக்கூடாது, அதனால் கிரேவி மாதிரி பண்ணிடலாம். சரியா? ஓகே.
தயிர் சாதம் சாப்பிடணும்.
ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி கணக்கு வச்சு ஊற்றிடுறது. அவ்வளோதான்.
சால்ட்டு.
உப்பு எடு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். போதும் போதும். ஓகே, இது ஒரு கொதி வரட்டோன்னா பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனோடனே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதனால தான் சுடு தண்ணி ஊற்றுறது. நீ மூடி போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுக்க வேண்டியதுதான். இது கேஸ் கேட்டேங்கம்மா. போட்டுட்டு விசில போட்டு விட்ரு.
இந்த
எடுத்து போட்டு அவ்வளோதான். 2 விசில் வரட்டும். இனி விசில் வந்தானே பார்க்கலாம். ஓகேவா? நம்மளோட பிரியாணி ரெடி. அதுக்குள்ளே காலிஃப்ளவரும் ரெடி ஆகிட்டுருக்கு. செம்மையாகிடுச்சு பாருங்க. உதிரி உதிரியாக நம்மளுடைய என்னது
பிரியாணி.
சூப்பரா ஹாப்பியா?
ஹாப்பி.
ஹாப்பி. எவ்வளோ ஹாப்பி?
ரொம்ப.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. Super super. அதை எடுத்து தனியாக ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருண்ணே.
ஆமாம்.
ஒரு பிளேட்டில் எடு. அவ்வளோதான், நம்மளோட சமையல் சூப்பராக இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் அண்ட் சூப்பரான பிரியாணியோட காலிஃப்ளவரும் சேர்ந்து செம்ம கலக்கலாயிடுச்சு. பிரியாணி எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னா செம்மையாக தான் இருக்கும். ஏன்னா எப்பயுமே பிரியாணி பிரியா செஞ்சால் சூப்பராக செய்வாள். அதனால் பிரியாணி டேஸ்ட் வைஸ் சூப்பராக தான் இருக்கும். பார்க்க எப்படி இருக்குது சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you for watching.